சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான மாதம்னு சொல்லலாம். என்னம்மா இப்படி சொல்லிவிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஒரு வியப்பில் அப்படியே கண்களை விரித்து பார்க்க. பன்னெண்டில் ராசி அதிபதி இருந்தால் கூட என்ன அலைச்சல் திருச்சல், ஒரு தூக்கம் இல்லாமல் நான் சாதித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வெற்றிகரமாக ஒரு தன்னம்பிக்கையாக ஒரு முழு மூச்சோடு களமிறங்கக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னு என்ன சொல்றது. நான் என்ன கேட்கறது, இந்த சிம்மம் மேஷம்லாம் வந்து ஒரு இணைஞ்சிருச்சுன்னா நீ பேசுவியா நான் பேசுவியா அப்படின்னே இந்த ஈகோலையே போயிடும். இந்த ஈகோலாம் வேணாம். எல்லாருக்குமே அன்போடையும் நன்றி உணர்வோடையும் இருக்கும்போது இந்த குடும்பம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஏழுக்குரியவர் நமக்கு எட்டுக்கு வந்துட்டார். இங்கே செவ்வாயுடைய பார்வையை லக்னத்தில் இருக்க கேதும் ஏழு இருக்கக்கூடிய ராகும் படாத பாடுபடுத்தி உங்களை அப்படியே அமுக்குனாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை இந்த ஒளி கிரகங்களின் பார்வைகள் உங்களுக்கு கொடுத்து உங்களை உத்வேகமாக பயணிக்க வைக்க போகிறார்கள். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை பன்னிரு ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான மாதம்னு சொல்லலாம். என்னம்மா இப்படி சொல்லிவிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஒரு வியப்பில் அப்படியே கண்களை விரித்து பார்க்கக்கூடியவர்கள். ஏன்னா அஷ்டம சனின்னு அப்படின்னு சொல்லுவீங்க, உங்களை குரு வந்து உங்களை ப்ரொடக்ட் பண்ணுறாருல, அதை மறக்கவே கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் நல்லா அழகாக பதினொன்றில் வந்து இந்த இருவர் கூட்டணி உங்களை உத்வேகமாக இந்த மாதம் வந்து பயணிக்க வைக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டில் ராசி அதிபதி இருந்தால் கூட என்ன அலைச்சல் திருச்சல், ஒரு தூக்கம் இல்லாமல் நான் சாதித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வெற்றிகரமாக ஒரு தன்னம்பிக்கையாக ஒரு முழு மூச்சோடு களமிறங்கக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் நல் மாற்றங்களை நீங்கள் வந்து பார்க்கக்கூடியவர்கள். ஏற்கனவே வந்து சுக்கிரன் உங்களுக்கு பத்து பதினொன்றில் பயணிப்பார். நல்லா உங்கள் சுய முயற்சியால் உங்கள் தன்னம்பிக்கையால் நல்ல சிறப்பாக திட்டங்களை வடிவமைத்து அதற்கான ஒரு எஃபர்ட்டையும் போட்டு நல்லா வந்து ஒரு திறமையாக செயல்படுத்தி மற்றவரை பார்த்து வியந்துக்கக்கூடிய அளவுக்கு, நீயாப்பா இந்த அளவுக்கு செஞ்ச, நான் கூட வியந்துட்டேனப்பா, அப்பாப்பா அப்பா இந்த அளவுக்கு ஒரு திறமையை இவ்வளோ நாள் எங்கே தான் வச்சுருந்தேன். ஏற்கனவே சிம்ம கெத்து வேற, இன்னும் இதை சொல்லிட்டீங்கன்னா அப்படியே ஒரு வீரநடை வந்து போடும் பாருங்க, அவ்வளோ ஒரு சிறப்பாக போடும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சிம்மத்தை சுய பாராட்டு எப்பவும் பண்ணிக்கணும், அப்ரிசியேஷன் செல்ஃப் அப்ரிசியேஷன் பண்ணிக்கணும், வெற்றி வெல்டன் அப்படின்னு சோர்ந்து போகக்கூடாது. என்னதான் இவ்வளோ கிரகங்கள் பார்த்தா கூட அப்பப்போ கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு சுணக்கம் ஏற்பட்டுருது.
அப்படின்னு சொல்லிட்டு சிலிப்பிக்கிட்டு அப்படியே வந்து வீறு நடை போடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பெண்களுக்கு கேட்கவே வேணாம், அப்படியே தேஜஸ் கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புன்முறுவல் உங்களுடைய முகத்தில் இருக்கும், நல்ல ஒரு பொலிவு, விரயங்கள் ஏற்படும். அந்த விரயங்கள் வந்து மன நிறைவான விரயங்களாக இருக்கும். அந்த எதிர்பார்க்காத செலவுகளாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சே தான் இருக்கும். செலவுகள் உங்களுக்கு கட்டுக்குள் இருக்குன்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இது வரைக்கும் வந்து எங்களுக்கு அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசா வரலன்றவங்களுக்குலாம் உங்களுக்கு அதுக்கெல்லாம் கிடைக்கப்பெறுவது, உங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் உங்களுக்கு சிறப்பான ஒரு முத்தாய்ப்பாக இருப்பது, நல்லா உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்வதற்கு ஒருத்தர் வந்து வருவது, திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம், குடும்ப உறுப்பினர்கள் பெரியவர்கள் பார்த்து அதெல்லாம் வந்து முடிவு பண்ணிப்பாங்க. ஆடி மாதம் நீங்கள் வந்து அதை வந்து ஒதுக்கி வைக்க வேண்டாம். இந்த முப்பத்தோரு நாட்களையும் என்னென்ன பண்ணலான்றதை பதிவு இருதுன்னு சொல்ல எல்லா விதமான சுப காரியங்களுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டம்லாம் பொண்ணு மாப்பிள்ளலாம் பார்க்குறீங்கன்னா கோயிலில் வச்சு பார்த்துருங்க, வீட்டில் போய் பார்க்கறத விட இறைவனுடைய அனுகிரகத்தில் இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கணும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, பொண்ணுங்களுக்கு பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணும்னு பிள்ளைங்களை வந்து நிறைய கோழையாகவும் சோம்பேறியாகவும் வளர்த்துருக்கிற பேரண்ட்டு நம்ம ஜென்ரேஷனில் தான் உருவாயிருக்கிறோம். நம்மளை நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, நம்மளை நிறைய கஷ்டப்பட வச்சாங்க. கஷ்டம் வந்து என்ன சொல்லுவோம், வடிவேல் சொல்லுவார்ல, எனக்கு வந்து ரிஸ்கில் எனக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு. அந்த மாதிரி கஷ்டத்தோடையே வளர்ந்தவர்கள். அதனால தான் இப்போ இருக்க பசங்களுக்கெல்லாம் பாருங்க, ஒரு சின்ன கஷ்டம்னாலும் உடனே செத்து போயிடுறாங்க. பார்க்குறீங்க இல்லையா? ஒரு சின்ன ஒரு மன வருத்தத்தை கூட அவங்களால தாங்க முடிய மாட்டுது. அப்போ பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் சொத்து சேர்க்குறீங்களோ இல்லையோ, பிள்ளைங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், உழைப்பு இந்த மூணை மட்டும் முத்தாய்ப்பாய் கற்றுக் கொடுங்க. உங்கள் இதில் வந்து சிம்மராசியில் குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தைங்களுக்கு நிறைய அன்பை கொடுத்து இந்த காலகட்டம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். இளைஞர்கள் வந்து படிப்பில் நல்லா வந்து கவனத்தை செலுத்துங்க. நல்லா உத்வேகமாக நீங்கள் கேட்கக்கூடிய கோர்ஸு, வெளிநாட்டு படிப்பு, அந்த வெளியில் ஹாஸ்டல்லாம் போய் தங்கி படிக்கிறோம், அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு இதுவாலாம் இருந்துச்சுமா, கொஞ்சம் மனசுக்கு திருப்தி இல்லாமல்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப மன நிறைவாக நல்லா சாப்பாடு, ஃபுட்டு, தங்குற இடம், நல்லா ஃபெசிலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படின்றா சொல்லி மகிழக்கூடிய மாதிரி சுக்கிரன் குரு பார்வையெல்லாம் ரொம்ப அழகாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பாவும் சரி அம்மாவும் சரி ஓகே சொல்லிட்டாங்க, நாங்கள் போய் படி செய்யி நாங்கள் பார்த்துக்குறோம், பெற்றோருடைய சம்மதம் தான் கிடைக்காம இருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு இது இருக்குது. நல்லா படிச்சுக்கோங்க. படிப்பு தான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அந்த படிப்புக்கு இருக்கிற மதிப்பு செல்வத்துக்கு கூட வந்து அப்புறம்தான். அப்போ அந்த படிப்பு கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. வள்ளுவர் தாத்தா நம்மளுக்கு மூன்று அதிகாரமாகவே கொடுத்துட்டார். அந்த மூன்று அதிகாரத்தில் எல்லாத்துக்குமே வந்து பத்து பத்து பாடல்களை வச்சு அதற்கு பதவுரையும் நம்மளுக்கு இருக்குது. அதனால திருக்குறளை உலக பொதுமறை மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக கூட நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, வெளிக்கல்வி, நல்ல ஆராய்ச்சி கல்வியை மேற்கொள்வதற்கு நல்ல வெளியூர் பயணம், வேலை வாய்ப்பு, அங்கே ஒரு பிஆர் கேட்கறதுனாலும் கிடைப்பது, வண்டி வீடு வாகன யோகம் மாற்றிக்கொள்வது எல்லாமே சிறப்பு ஆக இருந்தாலும் கூட அப்போ இந்த இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப். வார்த்தையில கடுமை இருக்கக்கூடாது, தேன் தடவிய வார்த்தைகளை பேசணும். எப்படிமா தேன் தடவிய வார்த்தைகள் அப்படின்னா கனிவு இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஏன்னா நம்ம உலகத்தை சொல்லியிருக்காரு இல்லையா? ஏன்னா இந்த சிம்மம் நிறைய கோபம், நிறைய பாசம் உடையது, நிறைய அன்பு உடையது. அது அப்படியே சொல்லுவல, ஹார்ஷ் அப்படியே கத்திக்கிட்டே இருக்கும், ஆ ஊ ஆ ஊன்னு. அந்த ஆ ஊலாம் விட்டுட்டு இப்போ ரொம்ப அமைதியாக சிரித்து, நீங்கள் நான் ஏற்கனவே ரொம்ப அழகானவங்க, இன்னும் நீங்கள் சிரித்து அந்த அன்பாக சொல்லும்போது உங்கள் குடும்பத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த ஈகோ, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, இந்த சிம்மம் மேஷம்லாம் வந்து ஒரு இணைஞ்சிருச்சுன்னா நீ பேசுவியா நான் பேசுவியா அப்படின்னே இந்த ஈகோலேயே போயிடும். அந்த ஈகோலாம் வேணாம். எல்லாருக்குமே அன்போடையும் நன்றி உணர்வோடையும் இருக்கும்போது அந்த குடும்பம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஏழுக்குரியவர் நமக்கு எட்டுக்கு வந்துட்டார். இங்கே செவ்வாயுடைய பார்வை வர அந்த ஈகோ கிளாஷால நம்மளுடைய நல்ல உறவுகளை எல்லாம் விட்டுக்கொள்ளக்கூடாது. பணிவு என்றைக்குமே நம்மளை ஒரு படி வந்து உயர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்மத்திற்கு இந்த காலகட்டம் உணவு பழக்க வழக்கங்கள்ல காரம், புளிப்பு, எண்ணெய், மசாலா ஐட்டமே, இந்த பிரியாணியை பன்னெண்டு மணிக்கு தின்றது, ஒரு மணிக்கு தின்றது, படுத்துக்கிட்டு தின்றது, கவுந்தடிச்சு தின்றது, அதே போல் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனை கையில் வச்சுன்னு பார்த்துன்னு இருக்கிறது, ஃபோனு ஒரு மூளையை யோசிக்க கூடாது. இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு இப்போ வந்து இந்த காலகட்டத்துக்கு நமக்கு படிப்பும் உழைப்பும் தான் முக்கியம். ப காலத்தே பைசை சுக்கிரனும் குருவும் பதினொன்றில் வந்து அமர்ந்து உங்களுக்கு மூணு ஐந்து ஏழை பார்க்கும்பொழுது நல்லா முயற்சி போட்டு உழைப்பை போட்டு நல்ல திட்டமிடல் போட்டு அதை நல்லா சிறப்பாக எக்ஸிக்யூஷன் பண்ணி நல்லா தொழிலில் நல்லா சிறப்பாக ஸ்ரத்தையாக இறங்கி செயல்பட்டு நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் கௌரவத்தை பெறுவது சிம்மத்தின் டார்கெட். இவ்வளோதான். அப்படியே கட கட கடன்னு சொல்லியாச்சு. அப்போ சிம்மம் என்ன பண்ணோம்? பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, அடுத்தது பொறுப்புணர்வு, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி. அப்போ ரிப்பீட்டாக உழைப்பை போடும்போது ரொம்ப சோர்வாக இருக்கும், நிறைய போடுவோம், அதற்குரிய ஒரு இதில். ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த அஷ்டமசன்லாம் மாட்டிக்கிட்டவங்களாம் ரொம்ப கஷ்டமாக இருப்பாங்க. ஆனாலும் அதை சமாளித்து வரக்கூடிய உங்கள் நல்ல எண்ணத்துக்கு தான் சுக்கிரன் குருலாம் இப்போ வந்து உங்களே அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க. நிறைய லக்னத்தில் இருக்க கேதும் ஏழு இருக்கக்கூடிய ராகும் படாத பாடுபடுத்தி உங்களை அப்படியே அமுக்குனாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை இந்த ஒளி கிரகங்களின் பார்வைகள் உங்களுக்கு கொடுத்து உங்களை உத்வேகமாக பயணிக்க வைக்க போகிறார்கள். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நீங்கள் முடிவெடுக்க வேணாம். குடும்பத்தில் இருக்க பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் வெல்விஷர் சொல்லுவாங்க, அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இறைவன் உங்களை கண்காணிப்பான். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பூஜையும் பூஜா பலனும் உங்களுக்கு நல்லா வழிகாட்டும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் அப்படியே இல்லைன்னா புதன்கிழமையும் இந்த நாலு நாளில் ஒரு நாள் அம்பால போய் வழிபட்டு வந்துருங்க. ஒரு நெய் தீபம் போட்டு அப்படியே தெரிய அட்டகாசமாக அபாரமாக களம் இறங்கி எல்லா வித பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். ஒரு ஒரு சில போடுறீங்க நீங்கள், ஏங்க நீங்கள் போடுறீங்க ஒன்றுமே இல்லாமல் நடக்காது, இவ்வளோதான் வந்து சும்மா பேசுறீங்க அப்படிலாம் இல்லை. எத்தனையோ கோடி பேர் இருக்கிறாங்க சிம்மத்துலேயும் சரி, சிம்ம ராசியும் சரி, லக்னத்துலையும் சரி. உங்களுடைய பிளானட்ரி பொசிஷன், உங்களுடைய கிரக அமைப்புகள் ஒருத்தருக்கு அங்கே நல்லா கிளிக் ஆகிட்டே போகும். ஒரு சிலர்லாம் பாருங்க, நல்லா உழைக்கணும், கம்ஃபர்டபுளாக உழைக்கும் போது தான் சனி சிறப்பாக வேலை செய்வார். எட்டாம் இடத்துல சனி உட்காந்துட்டாருன்னு பார்க்காதீங்க. எட்டு ஆறு ஏழு கூடியவர் எட்டில் உட்கார்றாரு. அந்த எட்டாம் இடம் என்பது பத்துன்ற தொழில் ஸ்தானத்துக்கு லாபஸ்தானம். அப்போ நீங்கள் போடக்கூடிய அபரிமிதமான உழைப்பு உங்களுக்கு செவ்வாயை பார்த்துட்டாரு. அப்போ எப்படி இருக்கணும் அந்த உழைப்பு, உடம்புல இருந்து வேர்வை வெளியில வரணும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வந்து உழைப்பை வந்து அப்படி போடும்பொழுது நேரம் காலம் பார்க்காம அப்படியே சரணாகதியாக போடும்பொழுது மிகப்பெரிய மாற்றம். இப்போ ஒன்றுமே தெரியாது. இந்த சனி ஒம்போதுக்கு போகும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் மிக பெருசாக இருக்கும். இந்த ராகு கேதுவே நவரட்டுமே, அப்போ கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் பாருங்கள். கேது உட்கார்ந்து நிறைய வந்து பிரச்சனைகளை கொடுத்தாலும், நெகட்டிவ் தாட்ஸை கொடுத்தாலும் அதெல்லாம் டே டு டே லைஃப்பில் கட் பண்ணிகிட்டே போகணும். அதுக்கு தான் மெடிடேஷனு, இறை வழிபாடு, நடைப்பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது, மூச்சு பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது நம்மளுக்கு வந்து சிறப்பாக வந்து எல்லாத்தையுமே ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு திறனை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ சிம்மம் இந்த மாதம் சிறப்பாக கிளம்புறாங்க. நம்ம வந்து இறை வழிபாட்டுடன் நம்ம வந்து மெடிடேஷன், யோகா, தியானம் நம்ம செய்து கோபத்தை குறைத்து நம்ம பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்கிறது. சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறணும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் ஒன்று டு ரெண்டு கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு இருபத்தோரு ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள்.
யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பதினெட்டு டு பன்னெண்டு, நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தை நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து இருபத்தோரு தோப்பு கரணம். ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக இருபத்தோரு தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு ரெண்டு தடவை செஞ்சுட்டு மூணு தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு தொண்ணூறு நாட்களாவது செய்யணும். ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு ரெண்டு முறை மூணு முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலன்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.